கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளை தேவன் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிறார். இந்த நாளில் நம்ம ஆண்டவர் ஆராதிக்கணும். எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடலாமா? கர்த்தரை நம்பு, கண்ணீர் துடைப்பா, கவலை வேண்டாம், உன்னை ஆதரிப்பா. கர்த்தரை நம்பு, கண்ணீர் துடைப்பா, கவலை வேண்டாம், உன்னை ஆதரிப்பா. கர்த்தரை நம்பு, யாரும் இல்லையே, எதிர்காலம் இல்லையே, யாரிடம் சொல்ல என்று கதறினாயோ, வாழ்க்கை இல்லையே, இனி காலம் இல்லையே, வாழ்வு எதற்கு என்று சோகம் கொண்டாயோ, கண்ணீர் துடைப்பா, உன்னை அணைத்து கொள்வா, உனக்காகவே மாறி துயிர்த்தாரேசு. கர்த்தரை நம்பு, கண்ணீர் துடைப்பா, கவலை வேண்டாம், உன்னை ஆதரிப்பா. ஆண்டவரே, உம்மை நம்பி உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் எங்களை மூடட்டும், உம்முடைய மகிமை எங்களை மூடட்டும். இந்த ஆராதனையில பங்கெடுத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தருடைய மகிமை மூடட்டும், சபையை மூடட்டும், எங்கள் சரீரத்தை மூடட்டும், எங்களுடைய கண்களை உம்முடைய மகிமை மூடட்டும். இரத்தத்தின் வல்லமை எங்கள் மேலே இறங்கி வரட்டும். ஒரு புதிய தெய்வீக பிரசன்னத்தினால் எங்களை நடத்தும். ஆளுகை செய்கிற ஆவியானவர் எங்களை நிரப்புவீராக. கலங்கடிக்கிற எல்லா பொல்லாத சாத்தானுடைய கலங்கடிப்புகளை கர்த்தர் அழித்து நிர்மூலமாக்கி போட்டு ஒரு புது பலத்தோடு கூட ஆண்டவருக்காய் நிற்க தேவன் எங்களை சாட்சியாய் வல்லமையாய் கிருபையாய் எழுப்புவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
அன்பு கரங்களிலே எங்களை தாழ்த்துகிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆளுகை செய்கிறதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். யோபுவின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தை வாசித்து நம்ம தியானிக்க போகிறோம். அங்கு வேதம் இப்படியாக சொல்லுகிறது: அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அருமையான வார்த்தை என்னவென்றால், நாம் இருளை கடந்து போனேன் என்று யோபு சொல்லுகிறதை பார்க்கிறோம். கடந்த நாட்களிலெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான இருளின் பாதையிலே நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். கடந்த நாட்கள், கடந்த மாதங்கள், கடந்த தினங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில பலவிதமான இருளிலே நீங்கள் நடந்து வந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை என்னவென்றால், அவர் அருளின வெளிச்சத்தினாலே இருளை கடந்து போகும்படிக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். பாருங்க, வாழ்க்கையில இருள்னு சொன்னாலே யாருமே விரும்பாத ஒரு காரியம். அந்தகாரத்தை யாருமே விரும்பலை, இருளில் நடக்கிறத விரும்பலை, இருளில் இருக்கிறத விரும்பலை, இருள் நம்மளை சூழ்ந்திருக்கிறத விரும்பலை. ஆனால் எல்லாரும் விரும்புவது வெளிச்சத்தில் வாழணும், வெளிச்சத்தில் வாழணும் என்று எல்லாரும் விரும்புகிறாங்க. ஆனால் எல்லாராலும் வெளிச்சத்தில் வாழ முடிகிறதா? அதிகமான மக்களும் இன்றைக்கு இருளில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று வேதவசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அதுதான் உண்மையும் கூட. இன்றைக்கு நிறைய மனிதர்களுடைய வாழ்க்கை அந்தகாரப்பட்டு போய் கிடக்கிறது. வெளிச்சத்தை காண முடியலை, சூரியனை பார்க்க முடியலை, நட்சத்திரங்களை பார்க்க முடியலை, சந்திரனை பார்க்க முடியலை. இப்படி பலவிதமான இருளின் பாதையில் வாழ்ந்து கொண்டு என்றைக்கு எங்களுக்கு இந்த இருளிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகும், நான் எப்படி இந்த இருளிலிருந்து வெளிச்சத்துக்குள்ளே வர முடியும் என்று தவிக்கிற ஒரு கூட்ட மக்கள் இன்றைக்கு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இருளை எப்படி நாம் கடந்து போவது, அல்லது எப்படி வெளிச்சத்தை காண்பது, இருளிலிருந்து எப்படி விடுதலை பெறுவது என்பதைத்தான் இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிறார். அதனால் இந்த நாட்களில் தெய்வம் உங்களுக்கு இதை ஒரு வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார்.
இந்த நாட்களில் இதை நீங்கள் ஒரு வாக்குத்தத்தமாக பிடித்து கொண்டு தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணி பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாக இருளை கடந்து போக உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் வெளிச்சத்துக்குள்ளே நடக்க போகிறீங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க போகிறீங்க. அதை தேவன் வாக்கு பண்ணுகிறார். நாம் இந்த கேட்க போகிற சத்தியத்தை நன்கு நம்ம புரிந்து கொண்டால் நிச்சயமாக இருளை விட்டு வெளியே வந்துடலாம், அந்தகாரத்தை விட்டு வெளியே வந்துடலாம், இருளை கடந்து போயிடலாம். உங்களுக்கு ஒருவேளை முடியலை, என்னால் முடியலை, நான் இருளில் அகப்பட்டு வேதனை அனுபவித்து கொண்டிருக்கிறேன், எனக்கு வெளியே வரவே முடியலை, எவ்வளோ பிரயாசப்படுகிறேன், என்னால் முடியலை என்று சொல்லி இருளில் கடந்து நீங்கள் தவித்து கொண்டு இருக்கிறவர்களானாலும் நீங்கள் கலங்காதீங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை இருளை யோபு கடந்து போனது போல கடந்து போக செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் சுயமாக இருளை கடந்து போக முயற்சித்தீங்கன்னா உங்களால் முடியாது. பாருங்க, நீங்கள் ஒரு இருளுக்குள்ளே நடக்கும் பொழுது அந்த இருள் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஒரு வெளிச்சத்தினிடத்துல போனால் மட்டும்தான் அந்த இருள் உங்களை விட்டு விலகும். இல்லை என்றால் அந்த இருள் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய இருளை போக்குறது யார், அல்லது நாம் எப்படி இருளிலிருந்து வெளிச்சத்துக்குள்ளே வர முடியும் என்கிற உண்மையை இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது இருள் உண்டாகுவதற்கு காரணம் என்ன, இதை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, பிசாசு என்கிற சத்துரு தான் மனுஷனுடைய இருதயத்துக்குள்ள இருளை உண்டாக்குகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளுக்கு பிரகாசமாக இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய இருதயத்தை குருடாக்கி போட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருளும் அந்தகாரமும் எல்லாமே முடக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையும் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறி மாதிரி இருண்டு போவதற்கு என்ன காரணம், எது காரணம் அப்படின்னா பிசாசு தான் காரணமாக இருக்கிறான். அவன் என்ன செய்கிறான்? மனுஷனுடைய மனதை முதலாவது குருடாக்கி போட்டுறான். வெளிச்சத்தை காண முடியாதபடிக்கு மனக்கண்களை குருடாக்கி போட்டுருதான். அவனுடைய முக்கியமான வேலையே மனிதர்களுடைய மனதை கெடுப்பது, மனதை அந்தகாரப்படுத்துவது, பாவத்தை விதைத்து அவர்களை இருளுக்குள்ளே தள்ளுவது. இதுதான் பிசாசனுடைய வேலை. பிசாசு அதைத்தான் இன்றைக்கு செய்து கொண்டு இருக்கிறான். இந்த செய்தியை கவனிக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் இருள் வருவதற்கு எது காரணம்? பிசாசு காரணம். ரெண்டாவது, பிசாசு விதைக்கிற பாவம் நம்முடைய வாழ்க்கையில காரணம். பாவம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருளை கொண்டு வருகிறது, அந்தகாரத்தை கொண்டு வருகிறது. அவனை சுற்றிலும் சூழ்ந்து நிற்கிற இருளுக்கு காரணம் பாவமாக இருக்கிறது. பிசாசு அவன் இருளுக்குரியவன், வெளிச்சத்துக்குரியவன் அல்ல.
அவன் இருளுக்குரியவனாக இருக்கிறதுனால மனிதர்களை எல்லாரும் என்ன செய்கிறான்னா அந்த இருளுக்குள்ளே அவனை இழுத்து கொள்ளுகிறான். இப்படி சாத்தானுடைய இருளில் சிக்கி நிறைய மக்கள் வெளிச்சத்தை காண முடியாமல் இருளுக்குள்ளே கிடக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை கொண்டு வருவதற்காக தேவன் செய்கிற காரியம் என்னவென்றால், தேவனுடைய மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி நம்ம உள்ளத்துக்குள்ளே வந்துட்டுனாலே நம்மளை விட்டு எல்லா இருளும் ஓடி போய்விடும். யோபு இருளை கடந்து போவதற்கு என்ன காரணம்? அவர் சொல்கிறாரு, அவர் அருளின வெளிச்சத்தினால தான் நான் இருளை கடந்து போனேன் அப்படிங்கிறார். ஆண்டவர் நம்ம கொடுக்கிற வெளிச்சம் என்ன? சுவிசேஷம் என்கிற வெளிச்சம், இயேசு என்கிற வெளிச்சம். அவர் உலகத்தில் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி என்று யோவான் சுவிசேஷத்திலே இயேசுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்தை, நற்செய்தியை, ரட்சிப்பின் செய்தியை யாரெல்லாம் தங்களுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அவரை தெய்வமாக விசுவாசிக்கிற ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் இருக்கிற இருள் அவனை விட்டு நீங்கி போகும். யோபு தன்னுடைய சொந்த பலத்தினால இருளை கடந்து போகலை. அவர் எப்படி கடந்து போனார்? அவர் அருளின வெளிச்சத்தினால. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்வதற்கு நீங்கள் இன்றைக்கு முன் வருவீர்கள் என்றால், உள்ளத்தில் இயேசுவை தெய்வமாக இன்றைக்கு நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால், அந்த இயேசு கிறிஸ்து உங்களை இருளை கடந்து போவதற்கு நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். எந்த ஒரு பாவமானாலும் இன்னைக்கு விடுதலையை இயேசு உங்களுக்கு தரப்போகிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் ஜெபியுங்கள். நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளும் அந்தகாரமும் ஆண்டவரே பொல்லாத எல்லா போராட்டங்களும் இருளின் பாதைகளும் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து இன்றைக்கு நீங்கி போவதாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.